காமெடி நடிகர் முத்துக்காளை 58 வயசாகும் இவர் 3 பட்டங்களை பெற்று இப்போ தமிழ் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறியிருக்காருங்க. படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிட்டிருக்க வீடியோ இணையத்தில் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இவரை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது தமிழ் சினிமாவில். வைகை புயல் வடிவேலுடன் கூட இணைஞ்சு நிறைய படங்களில் காமெடியான கேரக்டரில் நடித்து மக்களை சிரிக்க வச்சிருக்காருன்னு சொல்லலாம். இவர் பார்த்தீங்கன்னா ஸ்டன் மாஸ்டராக பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவோட தான் சினிமாக்குள்ளே வந்திருக்காரு. ஆனால் காமெடி நடிகராக பல படங்களில் நடிச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முத்துக்காளை இறந்து விட்டதாகவும் எல்லாம் நியூஸ் போச்சு. அப்போ சோஷியல் மீடியாவில் மூல தான் நான் இன்னும் உயிரோடு இருப்பதாக உறுதிப்படுத்திருக்காரு. அப்பயே வந்து அவர் ட்ரெண்டில் இருந்தார்.
சில வருஷத்துக்கு முன்னாடி குடிப்பழக்கத்தில் அடிமையான முத்துக்காளை இப்போ படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்கி டாப் லெவலில் இருக்க மக்களை ஆச்சரியப்பட வச்சிருக்காருங்க. அதாவது 3 பிரிவுகளில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கும் முத்துக்காளையை நெட்டிசன்களும் சினிமா ரசிகர்களும் பிரபலங்களும் பல பேரும் வாழ்த்தி வராங்க. அதாவது முன்னதாகவே 2 பட்டங்களை பெற்றிருந்த இவர் ரீசெண்டாக இப்போ 3வது பட்டத்தையும் முடிச்சிருக்காருங்க. மேலும் அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்கும் சக்கம்பட்டி அப்படிங்கிற கிராமம். சின்ன வயசுலேருந்தே விளையாட்டுத்தனம் அதிகமாக இருந்ததால் படிப்பின் மீது கவனம் செலுத்த முடியல. குடும்ப சூழ்நிலை காரணமாக பள்ளிக்கு சரியாக போக முடியல. நோட் புக்ஸ் எல்லாம் வாங்க காசு இல்லாமல் ரொம்ப வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஆயிடுச்சு. ஸ்டென்ட் மாஸ்டராக வேலை தேடிய சென்னைக்கு வந்த பிறகு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. கல்வியா செல்வமா வீரமா அப்படிங்கிற பாடல் வரியை போலவே முதல்ல ஸ்டண்ட் தொழில் மூலம் வீரத்தை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பணத்தை சேர்த்து கல்வியை பயில வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்தேன். அப்படி கல்வியை பெற எனக்கு 50 வயசாயிருச்சு. படிக்க வேண்டிய வயசில் படிச்சிருங்க. எதை இழந்தாலும் கல்வியை மட்டும் இழந்துடாதீங்க. கல்வி உங்கள் தலைமுறையே காப்பாற்றும். குடிப்பழக்கத்தில் அடிமையாக இருந்தபோது அதிலிருந்து விடுபட செஞ்சது படிப்பு தான். இளமையில் எதெல்லாம் இழந்தேனோ அதையெல்லாம் மீட்டெடுக்க ஆசைப்பட்டேன். ஒரு படியாக படிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து நிறைவேறியிருக்கு. கேலியெல்லாம் நான் படித்ததை பார்த்து நிறைய பேர் கேலி பண்ணாங்க, என்ன இந்த வயசில் படித்து நீ என்ன செய்ய போகிற அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. ஆனால் படிச்சு தான் ஆகணும். தமிழ், தமிழ் இலக்கியம், வரலாறு ஆகிய 3 பிரிவுகளில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயம் சமூக வலைதளத்தில் அதிக பாராட்டுகளை குவித்து வருதுங்க. இந்த செயல் பலருக்கும் முன்னுதாரணமாக இருக்குன்னு சொல்லலாம். Thank you.